கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் உயிர்த்தெழுதல் நாள், இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்த நாளை நம்ம நினைவு கூர்றோம். இந்த நாளில் நம்ம அநேக காரியங்களை நாம் வந்து தியானிச்சிருப்போம். ஸோ இந்த நாளில் கூட எனக்கு சில காரியங்களை தியானிக்கும்படி ஒரு ஆசை. ஸோ அதனால் உங்க இந்த இந்த ஒரு வீடியோவை நான் பதிவிடுறேன். இயேசு கிறிஸ்து கற்றுக் கொ நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறார் ஒரு சில காரியங்கள். அவர் கற்றுக் கொடுத்தது வந்து சொல்லி மாத்திரம் கற்றுக் கொடுக்கல, வாழ்ந்து கற்றுக் கொடுத்துருக்கிறார். அப்படி கற்றுக் கொடுத்த காரியங்களை நான் நினைக்கிறது என்னென்னா, ஒரு இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்துப்படி இந்த பூமியில் பிறந்தார். முழு மனுஷ் மனுகுலம் முழுவதுக்கும் பாவ மன்னிப்படியும்படி தன்னை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்துருக்கிறார். இதுதான் பிதாவின் சித்தம். ஸோ வாழ்ந்த நாட்களில் மூன்றரை வருடம் ஊழியம் செய்தார், அற்புதங்களை செய்தார், அதிசயங்களை செய்தார். பிதாவின் சித்தப்படி அவருடைய வேலை வந்தது, மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார், மரித்தார். மூணாவது நாள் உயிரோடு எழுந்து பரலோகத்தில் இருக்கிறார். இன்னைக்கு இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறார். கிறிஸ்து ஜீவனோடு இன் இன்னைக்கும் ஜீவனோடு இருக்கிறார் என்பதற்கு நாமே சாட்சி. அந்த இடம் இங்கே மிஸ் ஆகிறதுக்கு காரணம் கிறிஸ்து நமக்கு காண்பித்தபடி நம்மளுடைய வாழ்க்கையில் அபியாசப்படுத்தலை அப்படிங்கிற ஒரு காரணம்தான் கிறிஸ்து இன்னைக்கு ஜீவனோடு இல்லாத ஒரு நம்பிக்கையை, அவிசுவாசம் ஜனங்களுக்குள்ள உண்டாகுது. இப்போ ஒரு மனுஷன் பிறந்தால் எப்போதுமே சிரிச்சுட்டு சந்தோஷமாகவே இருக்க முடியாது. கண்டிப்பாக கஷ்டம் பாடுகள் இருக்கிற சூழ்நிலையை கடந்து போகிற இடத்துல தான் ஒவ்வொரு மனுஷனும் இருக்க முடியும். அப்போ அதே மாதிரி இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார்? சிலுவையை சுமந்து கொடூரமான ஒரு மரணம் மரணத்தில் வழியாக மரணத்தை தான் சந்தித்தார். அப்போ அப்படிப்பட்ட வழியில் நமக்கும் காண்பித்து கொடுக்குறார். எல்லா மனுஷனுக்கும் ஒரு மரணம் தான் நடக்கும், மரணம் நடக்கும். அது வரையிலும் அவனுக்கு அநேக பாடுகள் இருக்கலாம். அதுக்கு மத்தியில் அவன் எப்படி அதை எப்படி ஒரு மனுஷன் அதில் ட்ராவல் பண்ணணும்னு இயேசு கிறிஸ்து அழகாக அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்துருக்கார். இன்றைக்கி நம்ம பார்க்குற ஒரே ஒரு காரியம், அப்போ அப்படிப்பட்ட பாடுகளில் கிறிஸ்து வாழ்ந்து காமிச்சிட்டும் போயிருக்கிறாரு, நமக்கு சொல்லியும் கொடுத்துருக்கிறாரு, அதையும் தாண்டி பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ அவர் வாழ்ந்து காமிச்சிட்டு போனார், மரிச்சார், உயிரோடு எழும்பியும் இப்போ ஒன்று பண்ணுறாரு. அதுக்கு அதில் தான் ஒரு வசனம் படிக்கும்போது தான் எனக்கு அது ஞாபகம் வந்தது. அதை தான் இன்றைக்கி உங்களோட கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். எபிரெயர் ரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம், ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை, போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார்.
எப்படி அவர் வல்லவராக இருக்கிறார்னா, அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் அந்த பாதையில் அந்த பாதையை தெரிந்து கொண்டு பிதாவின் சித்தத்தை பரிபூரணமாக நிறைவேற்றினதுனாலே அவர் சோதிக்கப்படுகிற ஒவ்வொருவருக்கும் சத்துவம் கொடுக்கறதற்கு உதவி செய்கிறதுக்கு வல்லவராக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். என்ன சொல்ல வரேன், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் இந்த உயிர்த்தெழுதல் நாள் நம்ம கொண்டாடுற நாள், உண்மையிலே இதை கொண்டாடப்படக்கூடிய நாள். ஏன்னா இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுகள் மத்தியில் மறித்து ஒரு ஒரு சா ஒரு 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 மாதிரியை நமக்கு வைத்து போய் இதன்படி வாழ சொல்லி கற்றுக் கொடுத்தவர். பாவமே அறியாத அவர் நம்மளுடைய பாவங்களுக்காக தன் ஜீவனையே கொடுத்துருக்கிறார். அப்போ வந்து அப்படிப்பட்ட ஒரு இயேசு கிறிஸ்துவை தான் நம்ம பின்பற்றுறோம். அவர் நமக்கு அவரே உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார் என்று பார்க்குறோம் அந்த வசனத்தில். அப்போ எவ்வளோ பெரிய சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். நம்மளுடைய பாவங்களுக்காக ம அவர் மர மரண அவருடைய மரணத்தின் மூலமாக நம்ம பரிசுத்தமாக்கப்படுறோம். அவர் சிலுவையில் சிந்தின ரத்தத்தின் மூலமாக நம்ம பரிசுத்தமாக்கப்படுறோம். ஸோ நமக்கு பரிசுத்தம், நம்ம நீதிமானா நீதிமான்கள் அல்ல, ஆனால் நீதிமான்கள் ஆக்கப்பட்டோம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம், நீதிமான்கள் ஆக்கப்பட்டும் இருக்கிறோம். இன்னைக்கு இப்படி ஒரு கிருபை அல்லது இரக்கம்னு சொல்லலாம். இப்படி ஒரு இரக்கத்தை நம்ம மேலே வைத்து நமக்கு எல்லா காரியத்தையும் செய்திருக்கிற அந்த தேவன் இப்பொழுது உயிரோடு உயிர் தெழுந்து பரலோகத்தில் இருக்கிறார். அவர் இப்பவும் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஸோ நமக்கு என்ன என்ன குறை இருக்க போகுது? என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். என்ன காரியம் நடந்தாலும் அவருக்கு தெரியாமல் எதுவும் நடக்கலை. எப்படி இருந்தாலும் அவர் பட்ட கஷ்டத்தை விட நமக்கு கஷ்டமும் இல்லை. அந்த பாதையில் அவர் போய் காமிச்சிருக்கிறாரு. ஸோ நம்ம எதுக்குமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் அதில் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் சோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பத்தில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி, எதுக்கும் கவலைப்படாமல் சோத்திரத்தோடு கூடிய ஜெபம் நம்ம ஏறெடுக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய பகுதி. தேவன் நமக்கு இறங்குகிறவராக இருக்கிறார். ஸோ உயிர்த்தெழுது உயிர் உயிருள்ள தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். அவர் மரித்து உயிரோடு எழுந்தவரை நம்ம நிரூபிக்கணும்னா நாமும் சந்தோஷமாக வாழ்ந்து காமிக்கிறது. இந்த பாடுகள் மத்தியில் தேவ சித்தத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து சந்தோஷமாக வாழ்றது தான் கிறிஸ்து ஜீவனோடு இருக்கிறார் என்பதற்கு நாமே சாட்சி. அதனால் நாம் எதற்காக கவலைப்படணும்? கிறிஸ்துவே தான் நமக்கு நமக்கு வருகிற கஷ்டத்தில் கஷ்டமே வராமல் எப்படி வாழ்க்கை இருக்கும்? அந்த கஷ்டத்தில் பாடுகள் மத்தியில் இந்த உலகத்தில் இருக்கிற காரியங்கள் மத்தியில் நமக்கு உதவி செய்ய வல்லவர் ஒருத்தர் நமக்கு இருக்கும் பொழுது நாம் அதை குறித்து கலங்க வேண்டியதில்லைன்னு இந்த வசனம் சொல்லுது. ஸோ இந்த உயிர்த்தெழுதல்னால நம்ம இருக்கிற கவலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு அவர் வந்ததோட நோக்கம், அவர் வந்து நமக்காக மரித்ததும் நமக்காக, உயிரோடு எழுந்ததும் நமக்காக, இன்னைக்கு உதவி செய்கிறதும் நமக்காக உதவி செய்துட்டு இருக்கிறார். எதுக்கு கவலைப்படணும்? நம்மளுக்கு தான் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்க கிருபையினால. நமக்கு நம்ம செய்ய வேண்டியது கர்த்தர் தந்த எல்லாவற்றுக்காகவும் சோத்திரம் சொல்லி நன்றி சொல்லி இந்த நாளில் சந்தோஷமாக இருக்கிறது தான் தேவனுக்கு பிரியமான காரியம். இப்படி ஒரு வார்த்தையை பேசணும்னு சொல்லி ரொம்ப எனக்கு ஒரு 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 ஆசை, விருப்பம். இதை பேசும்பொழுதும் ஒரு சந்தோஷமான ஒரு இந்த வார்த்தை என்னை சந்தோஷப்படுத்துது கிறிஸ்து உயிர்த்தெழுந்த இந்த நாளில். ஸோ இந்த வருஷம் என்னோடு கூட பேசினது நான் உங்களோட கூட பகிர்ந்து கொண்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.